நண்பர்களே, இன்று நம்முடைய உடலில் கேதுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உடல் உறுப்புகள் மற்றும் பகுதிகள் குறித்து காண இருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய தலை முடி, தாடி, மீசை, நகங்கள், நரம்புகள், ஆசனவாய், ஆண்களின் பிறப்பு உறுப்பு ஆகிய இந்த உறுப்புகள் அனைத்தும் கேதுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உறுப்புகளாக இருக்கின்றன. மேலும் அமைதி, தனிமை, பற்றின்றி இருக்கக்கூடிய சுபாவம் ஆகிய இந்த குணங்கள் அனைத்திற்கும் கேது அதிபதியாக இருக்கின்றார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள்.